ஜாதகம் கணிக்கும்போது சஷ்டாஷ்டகம் அவசியமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறீங்க. கட்டாயம் பார்க்கணுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஜாதகம் பார்க்கும்போது சஷ்டாஷ்டக அமைப்பு, இந்த சஷ்டாஷ்டகம் அப்படின்னாலே வந்து முதல்ல என்னன்னு சில பேருக்கு தெரியல. ஒரு கிரகத்துக்கு மற்றொரு கிரகம் ஆறு எட்டு இந்த மாதிரி அமைப்பில் வர்றதுக்கு பேர் தான் சஷ்டாஷ்டகம். இப்போ மேச ராசியில் ஒரு கிரகம் இருந்து விருச்சிக ராசியில் இன்னொரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ராசிக்கு உண்டான அமைப்பு சஷ்டாஷ்டகம். இந்த சஷ்டாஷ்டகத்தை முதல்ல எங்கே எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு நடக்கிற தசை என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் அவருக்கு நடக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு இப்போ ராகு தசை நடக்குன்னு வச்சுக்கிடுவோம். அந்த ராகு மேச ராசியில் இருக்கிறாரு. அப்போ ராகு திசையில் உள்ள புத்தி என்ன அப்படிங்கிறத நம்ம கணிக்கணும். அப்போ ராகு திசையில் உள்ள புத்தி எப்படியும் ஒன்பது கிரகத்தினுடைய புத்திகள் உள்ளே வரத்தான் செய்யும். ராகு திசையில் முதல்ல தனது ராகு புத்தி, அதன் பிறகு குரு புத்தி, அதுக்கப்புறம் சனி புத்தி, இப்படியே ராகு திசையில் கடைசியாக செவ்வாய் புத்தி வந்து ராகு திசை முடியும். ஒருவேளை ராகு திசையில் சுக்கிர புத்தியோ அல்லது புதன் புத்தியோ வருதுன்னு வைங்க, அந்த ராகு மேசராசியில் இருந்து தசை நடத்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு எட்டாம் பாவமான விருச்சிக ராசியில் புதன் இருக்கார் அப்படின்னா அதற்கு பேர் தான் சஷ்டாஷ்டகம். அப்போ ராகு திசையில் புதன் புத்தி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கணிச்சிருவோம். அந்த ராகு என்ன பலனை செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நம்ம கணிச்சு வச்சுருப்போம். ராகு திசையில் புதன் புத்தி நடக்கு, அப்போ புதன் புத்தி என்ன பண்ணும் அதையும் நம்ம கணிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த ராகு திசையில் புதன் புத்தி அந்த புதன் புத்திக்கு உண்டான ஆதிபத்திய காரக பலங்களை செய்யுமா அல்லது செய்யாதா, இதுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம கிரகங்களுடைய பலம் பலவீனம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அது பேசிக்கான ஒன்று. அந்த கிரகங்களுடைய பலம் பலவீனம் பார்த்து பலன் கணிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகனுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து புத்திர பாக்கியம் உண்டு, புத்திர பிராப்தி நல்ல விதமாக இருக்குது, அவருக்கு வந்து புத்திர தோஷ ஜாதகம் கிடையாது அப்படிங்கிறது அது பொதுவான விதி. ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கிறாரா, நல்லா பணம் வரும், வாக்கு நல்லாயிருக்கும், கல்வி நல்லாயிருக்கும், இதெல்லாம் வந்து பொதுவான விதியில் பார்த்துருவோம். ஒரு தசையில் வந்து என்ன நடக்கும் அப்படிங்க பார்க்குறதுக்கு நம்ம தசாபுத்தி பலனை கணிப்போம். அப்போ இந்த தசையில் இந்த புத்தி பலன் தரணும் அப்படின்னா அந்த புத்திநாதன் தசாநாதனுக்கு மறையாமல் இருக்கணும். அந்த புத்திநாதன் வந்து தசாநாதனுக்கு எட்டாம் வீட்டில் போய் இருந்தால், அதான் நான் இப்போ சொன்னேன், ஒரு ஜாதகருக்கு மேசராசியில் ராகு இருந்து ராகு தசை நடக்கு அப்படின்னா அதே ஜாதகத்தில் புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அப்போ ராகு திசையில் புதன் புத்தி நடக்கும் பொழுது அந்த புதன் புத்திக்கு உண்டான காலகட்டங்கள் எவ்வளவு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு திசையில் புதன் புத்தி ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு மாதம் ரெண்டரை வருஷம் இப்படி தான் இருக்கும். தோராயமாக நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ ராகு திசையில் புதன் புத்தி, அந்த புதன் புத்தி அவருக்கு பெரிய நல்ல பலன்களை செய்யாது. அந்த புதன் புத்தியில் வந்து அந்த அளவுக்கு சாதகருக்கு சாதகமற்ற சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருக்கும். என்ன காரணம்? ராகு திசையில் புதன் புத்தி. ஏன்னா புதன் வந்து தசநாதனுக்கு எட்டாம் வீட்டில் போய் இருந்துட்டார். இதுக்கு பேர் தான் சஷ்டாஷ்டகம். இந்த சஷ்டாஷ்டகம் வந்து இப்படி தான் நம்ம எடுத்து கணிக்கணும். இந்த சஷ்டாஷ்டகத்தை வேறு எந்த இடத்துல கொண்டு வரலாம் பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஒரு ஆண் ஜாதகத்தில் ராசி என்ன, அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் ராசி என்ன, இதை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சஷ்டாஷ்டகம் அப்படின்னு இப்போ வழக்கத்தில் கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வர்றாங்க. பொருத்தம் பார்க்க போகையில் மாப்பிள்ளைக்கு வந்து ரிஷபராசி, பொண்ணுக்கு வந்து தனுசு ராசி, இது வந்து சஷ்டாஷ்டக தோஷம், வேண்டாம் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. ஆனால் பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த விதியை கொண்டு வரணுமா கேட்டிங்க அப்படின்னா அது தேவையில்லாத ஒன்று தான். சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகருக்கு அந்த தசையில் அந்த புத்தி சஷ்டாஷ்டகமாக இருந்தால் அது வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னா என்ன? அந்த புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதக அந்த கிரகம் சாதகமான பலனை செய்யாது. அப்போ இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகங்கள் ஏற்படும் இந்த இடத்துல. ஒருவேளை ராகு திசையில் நீங்கள் சொல்கிற மாதிரி புதன் புத்தியே இருக்கட்டும், அந்த புதன் மேச லக்கணமாகவே இருந்தால் மூணு ஆறாம் எட்டு அதிபதி அவர் எட்டாம் வீட்டில் போய் இருக்கிறது நல்லது தானே செய்யும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆமாம், மூணு ஆறாம் எட்டு அதிபதி கெடுதலை தரக்கூடிய கிரகம்தான் மேச விருச்சிக லக்கணத்துக்கு. அப்போ தசநாதனுக்கு புத்திநாதன் எட்டாம் வீட்டில் போயிருக்கார் அப்படின்னா பொதுவாக மேச லக்கணத்துக்கு புதன் வந்து பாவி, அவர் கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் தசநாதனுக்கு புத்திநாதன் எட்டில் போகும்போது அந்த புத்தி ரெண்டரை வருஷம் இல்லையா, அந்த ரெண்டரை வருஷத்தில் ஜாதகருக்கு நடக்கக்கூடிய பலன்கள் நல்ல பலனோ சுமாரான பலனோ அது நடக்காமல் போகுது பார்த்தீங்களா, அது ஒரு மைனஸ் பாயிண்ட் தானே. இப்போ ஆறாம் இடம் வேலைன்னு சொல்கிறோம், அந்த ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு சரியான வேலை அமையலை அப்படின்னா அது ஒரு சிக்கல் தான். அப்போது ஒரு போட்டித் தேர்வில் பரீட்சை எழுதுறாரு, டிஎன்பிஎஸ்சியோ குரூப் ஃபோரோ குரூப் ஒன்னோ இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறாங்க, நீட் தேர்வு எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய எக்ஸாமுகள் அட்டன் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போகணும் அப்படின்னா முதல்ல அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ஆறாம் அதிபதி அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த ஆறாம் அதிபதி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒருவேளை அந்த ஆறாம் அதிபதி இந்த மாதிரி இந்த சனாதனுக்கு எட்டில் போய் இருக்கிறாரு அப்படின்னா அது வேலை செய்யாது, அந்த ரெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு பலன் இல்லை. அப்போ இந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் எட்டில் போனால் அதுதான் சஷ்டாஷ்டக அமைப்பு. அதை வந்து சஷ்டாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்கிறது வழக்கத்தில், அதுதான் நடைமுறையில் உண்டு, அதுதான் சரியாகவும் இருக்கும். ஒரு ஜாதகம் பார்க்கும்பொழுது இப்படித்தான் பார்க்கணும். சரி, திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது ராசிக்கு ராசி, ஆண் ராசியிலிருந்து பெண் ராசி ஆறாவது ராசியாகவோ அல்லது ஆண் ராசியிலிருந்து பெண் ராசி எட்டாவது ராசியாகவோ வந்தால் இதையும் சஷ்டாஷ்டக தோஷம், சகடம்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சஷ்டாஷ்டகம், இன்னும் ஒரு சிலர் வந்து சகட தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சஷ்டாஷ்டகம் அதுதான் சரியான வார்த்தை. ஏன்னா சஷ்டி அப்படின்னா ஆறு, அஷ்டகம் அப்படின்னா எட்டு, சஷ்ட அஷ்டகம் அதான் சஷ்டாஷ்டகம், ஆறு எட்டு அப்படின்னு வரக்கூடிய அந்த விதி தான் சஷ்டாஷ்டகம். இதை வந்து திருமண பொருத்தத்துக்கு நான் அதான் ஒரே வரியில் முடிச்சிட்டேன். திருமணத்தை பொருத்தத்துக்கு இந்த அமைப்பை கொண்டு வரணுமா பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஆனால் அதுலேயும் ஒரு சில நுணுக்கங்களை சொல்லியிருந்தேன். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆண் பெண் இருவருக்கும் வந்து நல்ல தசை நடக்கா, இருவருக்கும் நல்ல ஜாதகமாக, இருவருக்கும் ஏழாம் இடம் ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், இந்த கிரகங்களுடைய வலிமை என்ன, முக்கியமாக இருவருடைய ஜாதக மொத்த பலன்களும் எப்படி இருக்குது, மணப்பெண் மணப்பெண் மணமகன் இருவருக்கும் வரப்போகிற நடப்பில் இருக்கக்கூடிய தசை என்ன, வரப்போகிற தசை என்ன, எதிர்கால தசை என்ன, ரெண்டு பேருக்கும் ஒன்று போல் மோசமான தசை வந்துடக்கூடாது. இப்போ எட்டாம் வீட்டு அதிபதியோட தசை நடக்கு மாப்பிள்ளைக்கு வரப்போகுது, அல்லது ஆறாம் வீட்டு அதிபதியோட தசை வரப்போகுது. அதே மாதிரி பொண்ணுக்கும் ஆறாம் வீட்டு அதிபதியோட தசையோ அல்லது எட்டாம் வீட்டு அதிபதியோட தசையோ வருது அப்படின்னா அந்த மாதிரி ஜாதகத்தில் நீங்கள் இந்த சஷ்டாஷ்டகத்தை பார்க்க வேண்டியதான். அதாவது இப்போ மாப்பிள்ளை வந்து ரிஷப ராசியாகவோ அல்லது துலாம் ராசியாகவோ இருக்கார் அப்படின்னா அதில் பொண்ணுக்கு வந்து மீன ராசி, ரிஷப ராசி மாப்பிள்ளையாக இருந்துச்சுன்னா தனுசு ராசி, அந்த மாதிரி அமைப்பில் சஷ்டாஷ்டகமாகவும் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஒதுக்கிடணும், செய்யக்கூடாது. இந்த மாதிரி கூடுதலான கணிப்புகள் நம்ம எடுக்கும் பொழுது தான் அந்த சஷ்டாஷ்டகமும் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் இந்த யோக ஜாதகத்துக்கு பலன் பார்க்கணும் பார்த்தீங்களா, அதை மாதிரி பார்த்துக்கிடணும். இப்போ பொருத்தம் பார்க்கும்பொழுது நான் என்ன சொன்னேன், இது தேவையில்லை அப்படிங்கிறேன். ஆனாலும் மோசமான திசைகள் வருதா அப்போ நம்ம ராசியை மையமாக வச்சு அதை பார்க்கணும். விதிகட்டால் மதியைப்பார்னு ஒரு ப ஒரு அமைப்பு நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால சஷ்டாஷ்டக அமைப்பை நம்ம எங்கே பார்க்கணும், கொஞ்சம் சுமாரான அமைப்பில் தான் பொருத்தம் இருக்குது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பார்த்துட்டீங்க. ஒரு அதாவது பொருத்தம் பார்க்கும்பொழுது மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேர் ஜாதகம் பார்க்குறோம், பரவாயில்ல ஆவரேஜாக இருக்குது அப்படின்ற மாதிரி கணக்கு எடுத்துட்டிங்களா, பொருத்தம் பார்க்கும்பொழுது இப்படி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சஷ்டாஷ்டகத்தை அந்த நேரத்தில் கையில் எடுக்கணும். அதுதான் அந்த ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதியையும் எந்தெந்த இடத்துல நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்றது அப்படிங்கிறதுக்கே நம்ம ஒரு தனி விதி போட்டு படிக்கணும். பொருத்தம் பார்க்குறோம், ஆவரேஜாக இருக்குது, ஆகா ஓஹோன்னு சொல்கிற மாதிரி இல்லாட்டி கூட நார்மலாக இருக்குன்னு பார்த்துட்டோம். அப்போ அந்த இடத்துல வேறு எதுவும் சிக்கல் வருமா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த சஷ்டாஷ்டகத்தை எடுத்துக்கிடணும். அதுதான் பாயிண்ட்டு. இல்லை பொண்ணு ஜாதகம் சூப்பராக இருக்குது, அஞ்சு ஒம்பது கூடிய தசை நல்ல தசையாக நடக்க போகுது அல்லது நடந்துகிட்ருக்கு, இதுக்கு அடுத்து நல்ல தசை தான் வருது. அதே மாதிரி மாப்பிள்ளைக்கும் தசை கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசு வரைக்கும் சூப்பராக இருக்குதுங்க. அந்த மாதிரி பார்த்துட்டிங்களா, ஓகே.
ராசி இருவருக்கும் பார்க்கும்பொழுது சஷ்டாஷ்டகமாகவே வருது அப்படின்னா தாராளமாக செய்யலாம், அது ஒன்றும் செய்யாது. இந்த சுமாராக இருக்கிறது, மோசமாக இருக்கிறது, இந்த படியை கொஞ்சம் அங்கே தாண்டிருமா இங்கே தாண்டும் ஃபெயில் ஆயிருமா, இப்படி ரெண்டும் கட்டான் சூழ்நிலை ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அந்த பொருத்தம் அப்படி இருக்குது அப்படின்னா அங்கே சஷ்டாஷ்டகத்தை நம்ம ராசி ரிலேட்டடாக எடுத்துடணும். பாருங்கள், சஷ்டாஷ்டகம் இரு வேறு பகுதிகளாக செயல்படுது. பொருத்தம் பார்க்கும்போது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒரு ஜாதகருக்கு தசாபுத்தி பார்க்கும்பொழுது சஷ்டாஷ்டகம் எப்படி பார்க்கணும் அப்படின்ற விதியையும் இதில் சொல்லியிருக்கேன். சஷ்டாஷ்டகம் ரொம்ப முக்கியங்க. ஒரு தசா நடக்கிற தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆறு எட்டாக வருது அப்படின்னா அந்த புத்தியில் அந்த ஜாதகருக்கு யோக பலன்கள் அல்ல, பலன்களே அந்த அளவுக்கு பெருசாக நடக்கிறது ரேரு தான். அதாவது பலன்கள் நடக்கிறது ரேரு அப்படின்னா ஒரு சிலர் திருமணத்தை எதிர்பார்க்கலாம், திருமணம் அந்த புத்தியில் தள்ளி போகும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கலாம், அந்த புத்தியில் கிடைக்காது. எந்த புத்தியில்? தசாநாதனுக்கு புத்திநாதன் எட்டாக வந்திருப்பாரா, அந்த எ அந்த சஷ்டாஷ்டக அமைப்பு இருக்கும்பொழுது அந்த சாதகருக்கு சாதகமான பலன்கள் நடைபெற மாட்டாது. இதுதான் சஷ்டாஷ்டத்துக்கு உண்டான விளக்கம். ஓகே, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோட அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.